அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எல்லோருமே ஒரு மகத்துவமான ஒரு தினத்தில் இருக்கோம். அதாவது லைலத்துல் கத்ருடைய இரவை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாளில் இருக்கும். ரமலான் வந்துருச்சு அப்படின்னு சொன்னோம். ரமலான் நம்மளை விட்டு பிரியக்கூடிய நேரம் நம்மக்கிட்ட வந்துருச்சு. ரமலானுடைய இறுதி நாள் வரப்போகுதுன்னு சொன்னோம். ரமலானுடைய இறுதி நாள்லையும் சில நாட்களை நம்ம கடந்துட்டோம். லைலத்துல் கத்ருடைய இரவு வந்தாச்சு அப்படின்னு சொன்னோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு பெரும்பாலான மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ரமலான் பிறை 27 லைலத்துல் கத்ருடைய தினத்தில் நம்ம இருக்கோம். இதற்கு முன்பாகவே நமக்கு லைலத்துல் கத்ருடைய தினம் சென்று விட்டதா, அல்லது இனிமேல் தான் வரப்போகிறதா, அல்லது இன்றுதானா அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. அல்லாஹ் மட்டுமே அறியக்கூடியவனாக இருக்கிறான். ஆனாலும் நிறைய குறிப்புகளில் காணப்படுறது என்ன அப்படின்னா, 7 வானம் 7 பூமி, இது போல் அல்லாஹ் தஆலா எல்லா விஷயங்களையும் ஏழு ஏழாக படைத்திருப்பதனால இந்த ரமலான் பிறை 27 தான் லைலத்துல் கத்ருடைய இரவு அப்படின்னு நிறைய குறிப்புகளில் காணப்படுது. பெரும்பாலான மக்கள் இதைத்தான் நம்பிக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு இரவே நம்ம எல்லோருக்குமே அல்லாஹ் தஆலா லைலத்துல் கத்ருடைய இரவாகவே நம்ம எல்லோருக்குமே ஆக்கி வைக்கட்டும். இன்றைய தினம் ஒரு மகத்துவமான ஒரு தினம். எப்படிப்பட்டது? 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு நாள். இந்த நாளில் நம்ம ஒரு சிறு அமலை செஞ்சாலும் 83 வருடங்கள் 1000 மாதங்கள் செய்த நற்கூலியை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். இந்த நாளில் மக்ரீபுக்கு பிறகுலேருந்து மலக்குமார்கள் பூமிக்கு இறங்கக்கூடிய ஒரு நாளில் இருக்கும். இந்த நாளை நம்ம எல்லோருமே கண்ணியப்படுத்தணும். நம்மளால் முடிஞ்ச அளவு அதிகமாக அமல் செய்யணும். முடியாதவங்க குறைஞ்ச அமலையாவது தேடி பிடிச்சி செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அதுலேயும் இன்றைக்கே நான் உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு திக்கரை நான் சொல்லித்தரேன். இந்த ஒரு திக்கரு போதும், இரு உலகிலுமே நம்ம வெற்றி பெற முடியும். இரு உலகிலுமே மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ முடியும். இரு உலகிலும் நம்ம கேட்குறத விட சிறந்ததாக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு திக்கராக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு தினம் காலையிலிருந்து நீங்கள் இரவு வரைக்கும் இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தால் கூட போதுமானது. இரு உலகிலுமே நீங்கள் எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். எதில் வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்களோ, எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ, யாரை திருமணம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, யாருடைய அன்பை அடையணும்னு நினைக்கிறீங்களோ, எப்படிப்பட்ட வேலை வேணும்னு நினைக்கிறீங்களோ, எப்படிப்பட்ட செல்வாக்கோட வாழணும்னு நினைக்கிறீங்களோ, எல்லாத்தையும் கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு அப்படின்னா அது இந்த திக்ரு தான்.
அதுதான் ரசூல்லா தன்னோட வாழ்க்கையில் அதிக அளவு ஓதிய திக்ரு. ரொப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்து ஓஃபில் ஆஹிரத்தி ஹசனத்து ஓகினா அதாபன்னார். இந்த திக்ரில் நமக்கு தேவையான எல்லாமே உள்ளடங்கி இருக்கு. இந்த ஒரு திக்ரு போதுங்க, இரு உலகத்தையும் நம்ம ஜெயிக்க முடியும். இரு உலகிலுமே நம்ம ஒரு ராஜ வாழ்க்கை, ஒரு பணக்காரத்தனமான வாழ்க்கை வாழ முடியும். எல்லாத்தையுமே எல்லாம் தருவான். கண்ணியம், மரியாதை, ஆரோக்கியம், உறவு, எல்லாத்தையும், எல்லா விதமான ஒரு உயர்ந்த வாழ்க்கையை அல்லாஹ் இரு உலகிலுமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு அப்படின்னா அது இந்த திக்ரு தான். இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய விருப்பங்கள் இருக்குது, ஆசைகள் இருக்குது. அதை நம்ம அடையணும் அப்படிங்கிறதுல தான் நம்ம எல்லோருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஒரு திக்ரு இந்த உலகத்தில் மட்டும் கிடையாதுங்க, மறுமையிலையும் நம்ம நினச்சி பார்க்காத வாழ்க்கையை சிறந்ததை நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான திக்ரா இருக்குது. ஆனால் இன்றைக்கு நம்மள பலருமே நினைக்கிறது என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருந்தால் போதும், நம்ம நினச்ச மாதிரி கிடைச்சா போதும் அப்படிங்கிறது தான். ஆனால் மறுமையை நம்ம மறந்துடுறோம். இந்த சின்ன உலகத்தை நினச்சிக்கிட்டு மறுமையை மறந்துடுறோம். ஆனால் இந்த ஒரு துவா, இந்த ஒரு பொக்கிஷம், திருக்குரானுடைய பொக்கிஷம்னே சொல்லலாம். இந்த பொக்கிஷம் நம்மளை இரு உலகிலும் அதிர்ஷ்டசாலியாக மாற்றுது, நற்பாக்கியசாலியாக மாற்றுது. எனவே இன்றைய தினம் காலையிலிருந்து நீங்கள் மாலை வரைக்கும் எண்ணிக்கை கணக்கில்லாமல் நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் ஞாபகம் வருதோ இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தலை விதியவே அல்லாஹ் மாற்றி அமைப்பான். நாளைக்கே உங்களுடைய நல்ல விதி தொடங்கிரும். நீங்கள் வேணால் பாருங்கள். நீங்கள் ரொம்ப துன்பத்தில் இருக்கீங்களா, கடனில் இருக்கீங்களா, கஷ்டத்தில் இருக்கீங்களா, மீளவே முடியாத ஒரு சோதனையில் இருக்கீங்களா, இன்றைய தினத்தை நீங்கள் பயன்படுத்தி இதை கணக்கின்றி ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நாளைக்கு உங்களுடைய விதி மாறுதா இல்லையாங்கிறத மட்டும் பாருங்கள். அது மட்டும் கிடையாது, எழுதி வச்சுக்கோங்க. உங்களோட தேவை 1000 இருந்தாலும் சரி, லட்சம் இருந்தாலும் சரி, இன்றைய தினம் காலை முதல் மாலை வரை இந்த திக்கரை நீங்கள் சொல்லி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், கோடி தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்ஷா அல்லாஹ் இந்த நாளை நம்ம எல்லோருமே பயன்படுத்தி இந்த திக்கரை நம்ம சொல்லக்கூடியவங்களா இருக்கணும். கண்டிப்பாக இன்றைய தினம் சொல்லி பாருங்க. இனி வாழ்நாள் முழுக்க நீங்கள் விரும்பக்கூடிய ஆசைப்படுற வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். அந்த அளவு நம்மளுடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரு. இதனுடைய பொருளை கவனிச்சாலே நமக்கு தெரியும். எங்களுடைய ரப்பே, எங்களுக்கு இவ்வுலகிலும் அழகிய நற்பாக்கியத்தையும் இன்னும் மறுமையிலும் அழகிய நற்பாக்கியத்தையும் வழங்கி நரக நெருப்பின் வேதனையை விட்டும் எங்களை காத்தருள். இந்த ஒரு திக்ருல எல்லாமே உள்ளடங்கி இருக்கு. நம்ம கேட்க வேண்டிய மொத்த துவாவும் இதில் இருக்கு.
நரக நெருப்புலேருந்தும் நமக்கு விடுதலை கிடைக்குது. அதோட இரு உலகத்திலையும் அழகிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான் அப்படின்னா அது எப்படிப்பட்ட அழகான நிர்பாக்கியமாக இருக்கும், அதுலேயும் சிறந்ததை எங்களுக்கு கொடு அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய ஒரு அழகான துவாவாக இருக்குது. இதை இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். எனவே இன்றைய தினத்தை நம்ம எல்லோருமே பயன்படுத்தி இது போல் நல்லமல்களை தொடர்ந்து செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.